வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. நைனாராஜு தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோஹரா. அன்பு சார்ந்த ஆன்மீக மெய்யன்பர்களே, நமது புதுகை மாநகரிலே 175 ஆண்டுகளுக்கும் மேலாக எழுந்தருளி அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய நமது ஸ்ரீ நைனாராஜு தண்டாயுதபாணி சுவாமி ஆலயத்திலே வருகிற கந்தசஷ்டி பெருவிழாவானது மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற உள்ளது. நிகழும் மங்களகரமான சொஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 5ஆம் தேதி 22/10/2025 முதல் 28/10/2025 வரை தினந்தோறும் நமது ஸ்ரீ நைனாராஜு தண்டாயுதபாணி சுவாமி ஆலயத்திலே கந்தசஷ்டி பெருவிழா ஒவ்வொரு நாட்களும் சுவாமிக்கு ஒவ்வொரு விதமான அலங்காரங்கள், ஒவ்வொரு விதமான உபசாரங்கள் எல்லாம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து வருகிற கந்தசஷ்டி பெருவிழாவிலே கந்தசஷ்டி விரதம் மேற்கொள்ளும் பக்த கோடி மெய்யன்பர்கள் குழந்தை பாக்கியத்திற்காக இந்த கந்தசஷ்டி பெருவிழாவிலே விரதம் மேற்கொள்ளும் அன்பர்கள் அனைவரும் நமது ஆலயத்திலே சரியாக மாலை 6 மணி அளவிலே கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்யப்பட்டு அவர்களுக்கெல்லாம் பிரசாதம் வழங்க உள்ளார்கள். இந்த கந்தசஷ்டி விரதத்தோட மகிமை என்னன்னா, பெரியவர்கள்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வளரும், சஷ்டியில் இருந்தால் கருப்பையில் வளரும் அப்படின்ட்டு பெரியோர்கள் வாக்கு. அந்த வாக்கிற்கிணங்க நமது ஆலயத்திலே பக்தர்கள் அனைவரும் இந்த காப்பு கட்டி கொண்டு சுவாமிக்கு விசேஷமாக 6 நாட்களும் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்து பக்தர்கள் அனைவரும் மனமுருகி பிரார்த்தனை வைத்தால் இந்த சஷ்டியிலேயே சுவாமியினுடைய அனுகிரகத்தோடு அடுத்த வருட சஷ்டிக்கு குழந்தை பாக்கியம் பெற்று முருகப்பெருமானின் பேரருளுக்கு பாத்திரமாகலாம். அதனைத் தொடர்ந்து 26/10/2025 அன்று அன்னை ஆதிபராசக்தியிடம் வேல்வாங்குதல் நிகழ்வானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து விசேஷமாக நமது ஆலயத்திலே திருச்செந்தூரில் நடைபெறுவது போலவே நமது ஆலயத்திலும் இந்த வருடம் சூரசம்ஹார பெருவிழாவானது 27/10/2025 அன்று மாலை 4:30 மணிக்கு சூரசம்ஹார பெருவிழாவானது மிகவும் விசேஷமாக நடைபெற உள்ளது. இந்த சூரசம்ஹாரம் பார்க்கறது ரொம்ப விசேஷம். ஏன்னா சுவாமி சூரனை மட்டும் சம்ஹாரம் பண்ணல, நமக்குள்ள உள்ள சத்துருக்கள், இந்த சத்துருக்கள் அப்படி என்றால் 6 விதமான சத்துருக்கள், காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம் போன்ற 6 விதமான சத்துருக்களையும் சுவாமி சம்ஹாரம் பண்ணி நம்மளை ஒரு பரிசுத்தமான ஜீவாத்மாவாக சுவாமி நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்றார். இந்த சூரசம்ஹாரத்துக்கு எல்லாருமே பக்தர்கள் அனைவரும் வருகை தந்து ஸ்ரீ நைனாராஜு தண்டாயுதபாணி சுவாமியினுடைய பேரருளுக்கு பாத்திரமாகும்படி அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து நமது ஆலயத்திலே 28/10/2025 அன்று நமது ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கிற ஸ்ரீ வள்ளி தேவசேனா சகித ஸ்ரீ கல்யாண சுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவமானது மிகவும் பிரம்மாண்டமான முறையிலேயே நடைபெற உள்ளது. இந்த திருக்கல்யாண வைபவத்திலே திருமணமாகாத பக்தர்களுக்கு திருமணமாகும்படி வேண்டிக் கொண்டால் சுவாமி எல்லாம் அல்ல ஸ்ரீ முருகப்பெருமானுடைய அருளாலே அடுத்த வருடம் சஷ்டிக்குள் அனைவரும் தம்பதி சகிதராக வந்து நமது ஆலயத்திலே வழிபடுவார்கள் என்பது திண்ணம். இந்த திருக்கல்யாண வைபவத்தில் எங்கும் இல்லாத வகையில் நமது ஆலயத்தில் மட்டுமே மிகவும் சிறப்பான முறையில் இந்த திருக்கல்யாண வைபவமானது நடக்கவிருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் இந்த கந்தசஷ்டி பெருவிழாவிலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ நைனாராஜு தண்டாயுதபாணி சுவாமியினுடைய பேரருளுக்கு பாத்திரமாகும்படி அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.